வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் சிட்டியில் மிக அருகாமையில் அமைந்துள்ள வெள்ளலூர் என்ற ஊராகும். பாருங்கள், இதாங்க வெள்ளலூர் பேரூராட்சி ஆகும். லெஃப்டில் பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெள்ளலூர் கோயம்புத்தூர் மாவட்டம். வணக்கம் நண்பர்களை, பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் வெள்ளலூர் வாட்டர் டேங்க் பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஸ்கூல் இருக்குது. அரசு மேல்நிலைப்பள்ளி வைரவெல்லாம் இதாங்க வெள்ளலூர். நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது வெள்ளலூர் கோயம்புத்தூர் வெள்ளலூர் பேரூராட்சி. கோயம்புத்தூர் சிங்காநல்லூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்புத்தூர் காந்திபுரத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த வெள்ளலூர் அமைந்துள்ளது. இங்கிருந்து கேரளா பைபாஸ் எல்என்டி ரோடு சுமார் 2 கிலோமீட்டர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் அருகே அமைந்துள்ள வெள்ளலூர். ஆமாங்க, இதாங்க வெள்ளலூர் போத்தனூர் ரோடு ஆகும். பாருங்கள், கோயம்புத்தூர் மிக புகழ்பெற்ற ஊர் வெள்ளலூர் ஆகும். கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸுக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்துருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளலூர். நன்றி, வணக்கம்.